அதாவது நமக்கே தெரியும், சூர்யாவுக்கு இந்த வருடம் இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஒன்று கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அவர் நடித்து முடிச்சுக்கிற ரெட்ரோ, இந்த படம் ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இதே மாதிரி தான் Suriya forty five R J Balaji இயக்கத்தில் suriya நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படமும் ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட். இந்த படமும் இந்த வருடமே ரிலீஸ் ஆக போகுது. இப்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படம் ஒரு அரசியல் படம். suriya அவர்கள் இதில் ஒரு வழக்கறிஞராக நடிக்கிறாரு. ஜெய்பீம் படத்தில் எப்படி ஒரு வேற லெவலில் மாஸ் காட்டினாரோ அது மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இது அப்படின்னு. இப்போ கூடுதலாக இன்னொரு செமத்தியான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் த்ரிஷா நடிக்கிறாங்கன்னு தெரியும், நம்ம சுவாசிகா, நட்டி எல்லாரும் நடிக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் ஒரு நடிகர் நடிக்கிறாரு. அந்த நடிகர் ஒரு இயக்குனர், அவரும் இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நம்ம rj balaji தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா rj balaji தான் இந்த படத்தை இயக்குறாரு. இந்த படத்தில் ஒரு நெகட்டிவான கேரக்டர், அதாவது அவரும் ஒரு லாயர் தான். ஸோ suriya எடுத்து நடத்துகிற கேஸுக்கு எதிர்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எதிர்த்தரப்பு வக்கீலாக நம்ம rj balaji அவர்கள் நடிச்சிட்ருக்காராம். ஸோ ஒரு பக்கம் இயக்கமாக இருந்தாலும் கூட இந்த கதாபாத்திரத்தை மூலம் நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இது ஒரு வலுவான நெகட்டிவ் கதாபாத்திரம். ஸோ நம்ம பண்ணுனா அதை இம்பேக்டாக பண்ணலாம். நம்மளே ஒரு இயக்குனர், நமக்கு தெரியும் அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு பேசணும், நடக்கணும், அந்த மீட்டர் எப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதாலேயே பார்த்தீங்கன்னா நானே இந்த கேரக்டரில் பண்ணிடுறேன்ட்டு அவர் வந்து நடிக்க ஆரம்பிச்சாராம். So Suriya versus R J Balaji, இப்படி ஒரு ஹீரோ வெர்சஸ் வில்லன் இந்த காம்பினேஷனை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த ரெண்டு பேரோட அந்த மோதல் கோர்ட்டில் எப்படியெல்லாம் வந்து கிளாப்ஸ் வாங்க போகுது அப்படின்னு.